அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பள்ளிவாசலுக்கு முன்னாடி பொது இடத்துல இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸ் வந்து நம்ம இஸ்லாத்தை சேர்ந்தவங்களே வந்து ஒட்டியிருக்காங்க. அது சரியா தவறான்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, நம்முடைய பெண் குழந்தைகள் அதிகம் கோவப்படுகிறார்களா? இரண்டாவது, கைபேசியில் மீள முடியாமல் தவிர்க்கிறார்களா? மூன்றாவது, காதல் வலையில் சிக்கி மீள முடியாமல் இருக்கிறார்களா? நாலாவது, தீய பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கொண்டு வெளியில் வர முடியாமல் இருக்கிறார்களா? ஐந்தாவது, பெற்றோர்களின் பேச்சை மதிக்காமல் இருக்கிறார்களா? அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸை வந்து நம்ம இஸ்லாமிய சகோதரர்களே ஒட்டியிருக்காங்க. அது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனவேதனையை தருது. இந்த நோட்டீஸை நான் பார்த்த உடனே எனக்கே ரொம்ப மனவேதனையா இருக்கு. அப்ப நாங்க பெண்கள்லாம் வந்து இவ்வளோ கேவலமானவங்க நீங்க நினைக்கிறீங்களா? எங்களை வந்து இந்த மாதிரி பகிரங்கப்படுத்தி நீங்க வந்து வைக்கிற பயானுக்கு நாங்க எங்க பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து இந்த மனநல டாக்டர்கிட்ட வந்து நாங்க காமிக்கணும், அதை இந்த ஊரே பார்க்கணும், அந்த பயானுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் கண்ணோட்டத்துல எப்படி பார்ப்பாங்க நீங்களே சொல்லுங்க. ஓ, அந்த நோட்டீஸ்ல ஒட்டிருக்காங்க, அப்ப இவ பொண்ணு ஏதோ லவ் பண்றா போல இருக்கு, இவ பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு, இவ பொண்ணு ஏதோ போன்ல மாட்டிட்டு இருக்கா போல இருக்கு, இவ பெத்தவங்க பேச்சே மதிக்கிறது இல்ல போல இருக்கு. இப்படிலாம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய அவங்களோட தீய பழக்கமாகட்டும் இல்ல கோவப்படுறதா இருக்கட்டும், ஒரு மனிதனுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு பழக்க வழக்கத்தை நீங்க பகிரங்கமா எல்லாரும் முன்னாடியும் ஒரு பயான்ல நீங்க எங்களுக்கு அந்த அறிவுரையை உங்களால சொல்லித்தர முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? சரிங்க, நீங்க பயானுக்கு கூப்பிடுறீங்க, நாங்க அந்த இடத்துக்கு வரோம், ஒரு பத்து பேர் அந்த மாதிரி வரோம்னு வச்சுக்கோங்க. யாருக்குமே தெரியாத விஷயம், மறைமுகமா இருக்கிற விஷயம். இன்னும் நான் என் பொண்ணை கூப்பிட்டு வருவேன், என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை கூப்பிட்டு வருவாங்க. ஏண்டி நீ உன் பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு அங்க கேட்பாங்க. அப்ப நான் என்னுடைய பிரச்சனை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அவங்களும் அவங்களோட பொண்ணு பிரச்சனையை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது தனிப்பட்ட ஒரு ரகசியமா அவங்க பெத்தவங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் நடுவுல இருந்த ஒரு விஷயத்த நீங்க பகிரங்கமா எல்லாரும் முன்னாடியும் இந்த மாதிரி போட்டு காமிக்கிறீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் ரொம்ப மன்னிக்கணும். நீங்க தெரிஞ்சு இந்த நோட்டீஸ் ஒட்டிருக்கீங்களா, இல்ல தெரியாம ஒட்டிருக்கீங்களா, இல்ல பெண்களை வந்து இழிவுபடுத்தணும் கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒட்டிருக்கீங்களான்னு எங்களுக்கு புரியல. அதுக்கு பதிலா நீங்க பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான பயான் இல்ல அதுக்கு உண்டான மனநல டாக்டர் வந்திருக்காரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது கூட எங்களால ஏத்துக்க முடியும். எப்படின்னா, சரி ஒரு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிருப்பாங்க, குழந்தைங்க பிறந்திருக்கும், அவங்கள வந்து சரியான முறையில நமக்கே வளர்க்க தெரியாது, ஏன்னா நம்மளே வந்து குரான் ஓத தெரியாம இருந்திருப்போம். அப்படியே குரான் ஓத தெரிஞ்சாலும் அதுல நமக்கு தமிழ் அர்த்தம் என்ன நமக்கு புரியாமலேயே நிறைய பேர் வந்து அரபிலேயே ஓதிட்டு போறவங்களா இருக்கும். அதை பத்திலாம் நீங்க ஒரு மதரசால சொல்லி கொடுத்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ஏத்துக்குவோம். ஆனா எங்களை கேவலப்படுத்துற மாதிரி, எங்க பெண் பிள்ளைகளை கேவலப்படுத்துற மாதிரி காதல் வலையில் சிக்கி கொண்டீர்களா, இது என்னங்க வார்த்தை இது? அஹ் அப்புறம் தீய பழக்கங்களில் மாட்டிக்கொண்டீர்களா, பெத்தவங்க பேச்ச நீங்க கேட்கலையா, மதிக்கலையா?
தயவு செஞ்சு இந்த மாதிரி நோட்டீஸ்லாம் ஒட்டி பெண்களோட மனசை வந்து நீங்க ரொம்ப இன்னைக்கு வேதனைக்குள்ள ஆக்கியிருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்துல இந்த நோட்டீஸை பார்த்தோன்னா ரொம்ப சிரமமா இருக்கு. அப்படின்னா வந்து நம்மளோட இஸ்லாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இன்ஷால்லா எங்களுக்கு அறிவுரையை சொல்லணும், இல்லை எங்களுக்கு பெண்களுக்கு வந்து நீங்க ஒரு மதரசா நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது இன்ஷால்லா நம்மள நிறைய பேருக்கு வந்து அல்ஹம் சூரா ஓதுனா கூட அதோட அர்த்தம் என்ன அப்படின்றது புரியல. ஏன் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொன்னா கூட அதோட அர்த்தம் என்ன, பொருள் என்னன்னு சொல்லிட்டு நம்மள நிறைய பேருக்கு அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நம்ம நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அதை வந்து நீங்க மதர்சால பெண்களுக்கோ இல்லை பெண் பிள்ளைகளுக்கோ நீங்க கத்துக் கொடுங்க. அதை கத்துக் கொடுத்தீங்கனாலே குரானை அரபில ஓதி தமிழ் அர்த்தம் புரியுற மாதிரி நீங்க கத்துக் கொடுத்தீங்கனாலே அதுவே நாங்க வாழ்க்கையில எப்படி நடக்கணுன்றதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. குரானும் ஹதீஸும் தான் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அதை தயவு செஞ்சு எங்களுக்கு கத்துக் கொடுங்க. பெண்களை வந்து அல்லாஹ் ரொம்ப கண்ணியப்படுத்த சொல்லியிருக்கிறான். நீங்க வந்து உங்களுடைய பெண் பிள்ளைகள் கோவப்படுகிறார்களா, காதல் வலையில் மாட்டிருக்கிறார்களா, இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தைங்க அது? இஸ்லாத்துல இந்த மாதிரி எல்லாம் சொல்லவே கிடையாதே. ஏன் நாங்க வந்து எங்களோட பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து மனநல டாக்டர்கிட்ட வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க மதரசால சொல்லிக் கொடுங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெண்கள் வந்து ஆவலா எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி நீங்க மதரசால எங்களுக்கு கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு பகிரங்கமா இந்த மாதிரி வந்து எங்களை கேவலப்படுத்துற மாதிரி, என்ன எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, எங்க மனசை நோக்கடிக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸை தயவு செஞ்சு ஒட்டி எங்களை பயானுக்கு கூப்பிடாதீங்க. அப்ப வந்து எங்களை பார்த்தா நாங்க வந்து தீய வழியில போறவங்க, செல்போனை பாக்குறவங்க, எங்க பிள்ளைங்களை வந்து லவ் பண்ணிட்டு மீள முடியாம தவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு மொஹலால ஒரு மதர்சாவில ஒரு பெண்கள் மதர்சாவில வந்து நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா அப்ப இந்த மொஹலாவாசிகள் எல்லாம் வந்து நாங்க அப்படி இருக்கோம் அப்படின்றது உங்க மனசுல நீங்க பதிய வச்சுதானே நீங்க இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிருக்கீங்க. இது எந்த எந்த இது இது வந்து எந்த ஒரு கேவலமான ஒரு பெண்களை பத்தி நீங்க உங்க மனசுல என்ன இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை கொண்டு எங்களை நோகடிச்சிருப்பீங்க நீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களையும் நான் ஏதாச்சும் பேசினா என்னையும் மன்னிக்க கூடியவனா இருக்கணும். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தயவு செஞ்சு இந்த மாதிரி இனிமே இந்த தவறை எப்பயுமே செய்யாதீங்க. இதை வந்து நான் சுட்டி காட்டணும் அப்படின்றதுக்காகலாம் சொல்லலை. எந்த ஒரு மொஹலாவாசிங்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் பெண்களை பத்தி நீங்க இந்த மாதிரி பகிரங்கமா போட்டு நீங்க அந்த வேலையை செய்யாதீங்க. உங்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை, ஒரு பையனுக்கு பிரச்சனையா, அது உங்க நாலேஜுக்கு வருதா இல்ல உங்களுக்கு தெரியலையா, நீங்க ஒரு வஸ்தாதுன்ற முறையில நீங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு எல்லா பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு, கடமையும் இருக்கு, பொறுப்பும் இருக்கு. அதை நீங்க செய்யுங்க. அவங்க வீட்டு பிள்ளைங்களாம் இப்படி இருக்காங்களா, நீங்க கூப்பிட்டு வாங்க, மனநல டாக்டர் வராரு, சரி பண்ணிடலாம். இது என்ன கண் செக்கப்பா இது? இல்ல கண்ணு நீங்க அடிக்கடி கண் முகாம் போடுறீங்களே அந்த மாதிரியா இது ஒரு விஷயம்? என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு கண் முகாம் போடுறீங்க அப்படின்னா ஒரு கண்ணு தெரியல, ஒரு கண்ணுல மங்கலா இருக்கு, தூர பார்வையா இருக்கு, ஒரு பத்து பேருக்கு முன்னாடி வந்து நின்னாலும் என்னமாச்சுன்னா இல்ல எனக்கு கண்ணு தெரியலப்பா, எனக்கு தூர பார்வையா இருக்குப்பா அப்படின்னு நாங்க சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க நாங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்தோம்னா எங்க பொண்ணு செய்யற தவிர நாங்க எப்படியாவது ஒரு தனிப்பட்ட முறையில அல்லாவுக்கும் அவங்களுக்கும் உண்டானது அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தா அந்த தப்பு மறைஞ்சிட போகுது.
அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு டாக்டர்கிட்ட ஒரு பத்து பேர் கூடி இருக்கிற இடத்துல நாங்க வந்து சொல்லணும், எங்க நாங்க வந்து எல்லாரும் முன்னாடி நீங்க அசிங்கப்படணும் அப்படின்ற மாதிரியான தோற்றத்துல இதை நீங்க செஞ்சிருக்கீங்களா, இல்ல வந்து உங்களுக்கு உங்களோட அறியாமையில உங்களோட தெரியாமையில நீங்க இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்களான்னு எங்களுக்கு புரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு நோட்டீஸை ஒட்டி பெண்களை வந்து பயானுக்கு கூப்பிடுறத தவிர்த்து கொள்றது மிகவும் நன்மையான காரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பதிவை இங்க நான் பதிய வைக்கிறேன். இது என்னோட பதிவு மட்டும் இல்ல, இந்த மொஹல்லாவாசிங்களான பதிவும் கூட தான். இன்ஷால்லா இனிமே தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க ஒரு நோட்டீஸை ஒட்டி எங்களை எங்களோட மனசை எங்களோட அந்த பெண் ஒரு கௌரவத்தை வந்து நீங்க கேவலப்படுத்திடாதீங்க இன்ஷால்லா. மதரசா அப்படின்னா எங்களுக்கு குரான் வந்து ஓத தெரியல, அதுக்கு விளக்கம் தெரியல, அதுக்கு தமிழ் பொருள் என்னன்னு எங்களுக்கு உணர்ந்து எங்களால ஓத முடியல அப்படின்றத எங்களுக்கு தெளிவுபடுத்தி கத்துக் கொடுங்க. அது இல்லாம எங்களுக்கு ஃபர்லை பத்தி தெரியல, இல்ல வந்து சுன்னத்தை பத்தி தெரியல, நஃபீலை பத்தி தெரியல, இல்ல இன்னும் இஸ்லாமிய இதுல வந்து நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. இஸ்லாம் வந்து ஒரு எடுத்துக்கிட்டோம்னா ஹதீஸும் குரான் ஆகட்டும் ஹதீஸ் ஆகட்டும் அது கடல் போலது. எனக்கே நூறு வயசு ஆனாலுமே நான் உயிரோட இருக்கிற வரைக்குமே கூட என்னால கத்துக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா என்னால கத்துக்க முடியாது. அந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க பெண்கள் மதரசால வந்து எங்களுக்கு எத்தி வச்சு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதை விட்டுட்டு குறிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த மாதிரி போட்டு எங்களை ரொம்ப கேவலப்படுத்திடாதீங்க. அதனால தயவு செஞ்சு இந்த நோட்டீஸை தவிர்க்கும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.